எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நான் தமிழ் திருமகன் யுவன் ஆண்ட்ரூ ஜஸ்டின். SEERMIGU TAMIZH வலையொலி உங்களை அன்போடு வரவேற்கிறது. தமிழர் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த இனத்திற்கும் மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம், மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்பதனை விட எப்படி வாழக்கூடாது என்ற வாழ்வியலை தருகிறது தமிழரின் பண்பாடும் கோட்பாடும். என் தமிழினமே, தமிழரின் தலை சிறந்த பண்பாடுகளில் ஒன்று விருந்தோம்பல். வீட்டிற்கு வரும் உறவினர்கள் மட்டுமல்ல, முகம் தெரியாத யாராக இருந்தாலும் அவர்களை அன்போடு உபசரித்து முகமலர உணவளித்து உள்ளன்போடு அனுப்பும் வாழ்வியலை தருகிறது தமிழரின் பண்பாடும் கோட்பாடும். காலம் காலமாக இப்பண்பாட்டை கட்டி காத்து வருவது நம் தனி சிறப்பு. இதிலும் ஒரு படி மேலே சென்று இது இல்லத்தரசின் கடமைகளில் ஒன்றாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. விருந்தோம்பலை இல்லத்தரசியின் கடமையாக வேறு எந்த இனமும் நாடும் சுட்டிக்காட்டவில்லை. வாரி வழங்கும் வள்ளல்கள் வாழ்ந்த இனம் நம் தமிழினம். கடலேழு வள்ளல்கள் வாழ்ந்த வரலாற்றை பதிவு செய்து பாதுகாத்து வருகிறோம். இவ்வுலகம் இருக்கும் வரை இவ்வரலாறு சொல்லும். தமிழரின் ஈகை பண்பாட்டிற்கு இணையாக எதையும் சொல்லிவிடவும் முடியாது, செய்துவிடவும் முடியாது. மனிதனுக்கு மனிதன் உதவுவது மட்டும் ஈகை அல்ல, பறந்து செல்லும் செடி கொடிகளுக்கு கூட ஊற்றுழி உதவி செய்து தமிழரின் பண்பாட்டை உலக அரங்கில் உயர்ந்த இடத்திற்கு எடுத்து சென்றது தமிழினம். இப்படி நாடு, நகரம், பணம், காசு என அள்ளி அள்ளி கொடுத்த ஈகை எனும் ஈரமனத்தினை இலக்கியங்கள் இன்றளவும் போதித்து வருகிறது. ஈகைக்கும் இலக்கணம் சொன்னவன் பெரும்பாட்டன் வள்ளுவன். சபையோரே, பெறுவதிலும் கொடுப்பதிலும் மட்டும் பண்பாட்டை காட்டவில்லை, வீரத்திலும் பண்பாட்டை விதைத்துச் சென்றவன் தமிழன். இதற்கு காலத்தால் அழியாத பல காவிய கதைகளை ஏற்று நிற்கிறது புறநானூற்று நூல். போரில் தந்தையை இழந்து, கணவனை இழந்து, இறுதியாக தனக்கு உதவியாக இருக்கும் ஒரே மகனையும் போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்த புறநானூற்று தாயும் ஒரு தமிழச்சி என்பதில் பெருமை கொள்வோம். எதிரி நாட்டு படையினை தாக்கும் பொழுது கூட ஈரமும் இரக்கமும் இருந்ததை காண முடியும். ஜாதி, மதம், இனம், நிறம், மொழி என பல்வேறு கருத்துக்களை முன்னிறுத்தி ஒற்றுமையான வாழ்விற்கு உழை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நூற்றாண்டிற்கு முன்பு வாழ்ந்த தமிழன் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று ஒற்றுமையான வாழ்விற்கு தன் பண்பாட்டு அடிச்சுவடுகளை பதிவு செய்து சென்றிருக்கிறான். நடந்து செல்லும் வழி போக்கர்கள் கூட அமர்ந்து செல்ல திண்ணை அமைத்து வீடு கட்டிய தமிழரின் பண்பாட்டு இன்றும் உலக அரங்கில் போதித்து வருகிறது. தரணி போற்றி இந்த தமிழரின் பண்பாட்டை இந்நாளில் நாமும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.